வணக்கம், நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது அம்மனுக்கு உகந்தது வேப்ப இலை, விநாயகருக்கு உகந்தது அருகம்புல், சிவபெருமானுக்கு உகந்தது வில்வ இலை, பிரம்மாவிற்கு உகந்தது அத்தி இலை. இந்த வரிசையில் திருமாலுக்கு, அதாவது பெருமாளுக்கு, அந்த கிருஷ்ண பகவானுக்கு உகந்தது துளசி இலை. எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைகள் தான். என்றாலும் துளசிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. நம் வீட்டில் நாம் துளசியை வளர்த்து முறையாக வணங்கி வரும்போது பலவிதமான அற்புதமான மாற்றங்களை நம்ம வீட்டில் நம்ம உணர முடியும். துஷ்ட தேவதைகள் அவ்வீட்டை அண்டாது. அவ்வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள் முற்றிலும் நீங்கும். அவ்வீட்டில் உள்ள துளசி செடி செழிப்பாக வளர வளர நம்ம வீடும் செல்வ செழிப்புடன் உயர்ந்து நிற்கும். நம் வீட்டில் உள்ள பாவங்கள் அனைத்தும் நீங்கி நாம் வேண்டிய வரம் கிடைக்கும். நாம் துளசியை முறையாக பூஜை வைத்து வணங்கி வரும்போது புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட புத்திர பாக்கியம் நல்கக்கூடியது துளசி பூஜை என்று ஆன்மீக பெரியவர்கள் சொல்லுதாங்க. பெரும்பாலானோர் தங்கள் வீட்டினுடைய முற்றத்தில் துளசி மாடம் அமைத்து வழிபட்டு வருவதை நம்மெல்லாம் பார்த்துருக்கோம். அதற்கான வசதி இல்லாதவர்கள் வீட்டின் கன்னி திசை அல்லது என்று கன்னி திசை என்று சொல்லப்படக்கூடிய தென்மேற்கு திசை அல்லது ஈசானிய திசை என்று சொல்லப்படக்கூடிய வடகிழக்கு திசையிலையும் துளசி மாடம் அமைத்து வழிபடலாம் என்பது பெரியோர்களுடைய கருத்து. நம்ம வீட்டில் துளசி மாடம் அமைக்கும் போது சுத்தமான இடத்தில் வைத்து வழிபட வேண்டும். நாமும் சுத்தமில்லாமல் அந்த துளசி மாடத்திற்கு அருகில் செல்லக்கூடாது. துளசி மாடத்திற்கு முறையாக தண்ணீர் விட்டு பாதுகாக்க வேண்டும். அனுதினமும் காலையில் குளித்தவுடன் துளசி மாடத்தை சுற்றி வந்து வழிபட பல பலன்கள் ஏற்படும். வெள்ளிதோறும் துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி சாம்பிராணி ஊதுபத்தி காட்டி பூஜை வைத்து வழிபட அவர்களுக்கு பாவங்கள் நீங்கி பல ஐஸ்வர்யங்களும் புத்திர சந்தானமும் கிடைக்கும் என்பது ஆன்மீக பெரியவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எந்த வீட்டில் துளசி இருக்கிறதோ அந்த வீட்டில் மும்மூர்த்திகளுடன் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் உண்டு. எந்த வீட்டில் துளசி இருக்கிறதோ அங்கு திருமாலும் மகாலட்சுமியும் வாசம் செய்வார்கள் என்பது ஐதீகம், ஒரு நம்பிக்கை. திருமாலின் கழுத்தை அலங்கரிக்க பல ஆபரணங்கள் இருந்த போதிலும் எம்பெருமான் அந்த பரந்தாமனுக்கு துளசி என்றால் ஒரு அலாதி பிரியம், ஒரு அலாதி நாட்டம். நாம் துளசி மாடத்தை பூஜை வைத்து வணங்கும் போது திருமாலின் பல்வேறு திருநாமங்களையும் உச்சரித்து, அதாவது நாராயணா, கோவிந்தா, கேசவா, பரந்தாமா, மாதவா, மதுசூதனா, கிருஷ்ணா என்று பல்வேறு திருநாமங்களையும் உச்சரித்து நாம் வழிபடும் போது அந்த வீட்டில் அனைத்து துன்பங்களும் அனைத்து கஷ்டங்களும் அனைத்து இன்னல்களும் மறைந்து அவ்வீட்டில் ஐஸ்வர்யம் பொங்கும், மனதிற்கு நிம்மதி ஏற்படும் என்பதில் துளசியின் மகிமையை, துளசியின் அற்புதத்தை, துளசியின் புனிதத்தை எடுத்துச் சொல்லும் விதமாக ஒரு சிறு கதை ஒன்று சொல்லப்படுவதுண்டு. அதாவது ஒரு ஊரில் ஒரு ஏழை வியாபாரி ஒருவர் இருக்கிறார். அவர் தினமும் அனுதினமும் மேற்கே காட்டிற்கு சென்று அங்கு கிடைக்கக்கூடிய கீரைகளை பறித்து வந்து ஊருக்குள் வந்து விற்று அதை காசாக்கி தனது குடும்பத்தை பராமரித்து கவனித்து கொண்டிருந்தார். இவ்வாறு அவர் அனுதினமும் காட்டிற்கு செல்லும் பொழுது வழியில் ஒரு குடிசை தென்படுகிறது. ஒரு நாள் அந்த வியாபாரி, அந்த ஏழை வியாபாரி அந்த குடிசையை எட்டி உள்ளே பார்க்கிறார். என்ன நடக்கிறது என்று பார்க்கிறார். அந்த குடிசையினுள்ளே ஒரு முனிவர் பெருமாளை, அந்த திருமாலை வணங்கி அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார், தவம் மேற்கொண்டிருக்கிறார். அதை பார்த்துவிட்டு அந்த ஏழை வியாபாரி அவரை ஒன்றும் தொந்தரவு செய்யாமல் நேராக காட்டிற்கு சென்று விட்டார். காட்டில் போய் அவர் அந்த கீரைகளை பறித்து கொண்டு இருக்கும் பொழுது வழியில் நிறைய துளசிகள் அவர் கண்ணில் படுகிறது. அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, இந்த துளசிகளை நாம் பறித்து கொண்டு போய் அந்த முனிவரிடம் கொடுத்தோமேயானால் நம்மால் தான் வழிபட முடியவில்லை, அந்த முனிவரேனும் இந்த துளசியை வைத்து அந்த பெருமாளுக்கு, அந்த திருமாலுக்கு அர்ச்சனை செய்தால் நமக்கும் ஏதேனும் புண்ணியம் கிடைக்கும் என்ற எண்ணத்திலே அந்த துளசியை பறித்து அதை ஒரு கட்டாக கட்டி அவருடைய கீழை கட்டின் மேல் இதையும் வைத்து சுமந்து கொண்டு வருகிறார். ஆனால் அந்த துளசி கட்டினுள்ளே ஒரு கருணாகம் இருப்பதை இந்த ஏழை வியாபாரி கவனிக்கவில்லை. அந்த கருணாகம் அந்த துளசி கட்டினுள்ளே இருக்கிறது. அதையோடு சுமந்து வந்து அந்த முனிவருடைய குடிசையின் முன்னே அந்த ஏழை வியாபாரி நின்று கொண்டு அந்த முனிவரை அழைக்கின்றார். அந்த முனிவர் வெளியே வந்து யார் என்று பார்க்கிறார். அவ்வாறு பார்க்கும்பொழுது இந்த ஏழை வியாபாரிக்கு பின்பாக ஒரு கருமையாக ஒரு அருவமாக ஒரு உருவம் தெரிகிறது. உடனே அந்த முனிவர் பகவானை வேண்டி அவரை வந்து அந்த ஏழை வியாபாரியை வந்து கட்டை இறக்க வேண்டாம், அப்படியே வைத்திரு என்று சொல்லிவிட்டு இவர் கண்ணை மூடி சில நிமிடங்கள் தியானத்தில் இருக்கிறார். அவருடைய தியானத்திலே தென்படுகிறது அந்த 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 வியாபாரிக்கு பின்பாக இருப்பது ராகு பகவான் என்பதை உணர்ந்து கொண்டார். இவர் உடனே அந்த ராகு பகவானை வணங்கி வேண்டி, ராகு பகவானே, ஏன் வந்து இங்கே நிற்கிறீர்கள் என்று கேட்கிறார் அந்த முனிவர். உடனே அதற்கு ராகு பகவான், ஐயா, நான் இவருக்கு இந்த ஏழை வியாபாரிக்கு எதிருடன் அவருடைய ஆயுள் முடிகிறது. அவருடைய மரணத்திற்கு நான் காரணமாக இருக்க வேண்டும். அவரை தீண்டி அவரை அவருடைய உயிரை பறிக்க வேண்டும் என்பதற்கு எனக்கு விதிக்கப்பட்ட கடமை. எனவே அதை நிறைவேற்றுவதற்காக நான் இருக்கிறேன். இந்த புண்ணியமான துளசியை அவர் தலையில் சுமந்து வந்ததால் நான் அவரை தீண்ட முடியாத எண்ணத்திலே மேலேயே காத்து கொண்டிருக்கிறேன். அவர் அந்த துளசி கட்டை இறக்கியவுடன் நான் அவரை தீண்டிவிட்டு அவருடைய மரணத்தை ஏற்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை என்று கூறுகிறார் ராகு பகவான். அதை கேட்ட முனிவர் ராகு பகவானிடை வேண்டுகிறார், பகவானே, அந்த திருமாலுக்கு, அந்த பெருமாளுக்கு துளசி கட்டை சுமந்து வந்த வியாபாரியை நான் எப்படியாச்சும் காப்பாற்ற வேண்டும், அதற்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கிறதா என்று கேட்கிறார் ராகு பகவானிடம். உடனே ராகு பகவான், ஐயா, உங்களுக்கு சில பரிகாரங்கள் இருக்கிறது. அது என்னவென்று கேட்டேனே ஆனால், நீங்கள் இதுவரை மேற்கொண்ட அந்த தவத்தை, தவ வலிமையை, தவத்தின் புண்ணியத்தை நீங்கள் அந்த ஏழை வியாபாரிக்கு தாரை வார்த்து கொடுப்பீர்கள் ஆனால் அவருடைய மரணம் தள்ளி போகப்படும், இன்று நடைபெற வாய்ப்பு கிடையாது என்று சொல்லுகிறார் ராகு பகவான். உடனே அந்த முனிவர் அதற்கு சம்மதித்து பகவானை வேண்டி உருகி அவர் தாய் செய்த அந்த தவ வலிமை, அந்த தவத்தின் புண்ணியம் அனைத்தும் அந்த ஏழை வியாபாரிக்கு போய் சேரட்டும் என்று வேண்டுகிறார் பகவானை. உடனே அங்கனமே அவ்வாறே நடக்கிறது. அந்த ஏழை வியாபாரி காப்பாற்றப்படுகிறார். ராகு பகவான் அந்த இடத்தை விட்டு மறைகிறார். பார்த்து கொள்ளுங்கள், அந்த துளசியினுடைய மகிமை ஒரு மனிதரின் உயிரை கூட காப்பாற்றக்கூடியது, வல்லமை படைத்தது என்பதை நாம் உணர்ந்து நம் வீடுகளில் நாம் துளசி மாடம் வைத்து நான் சொல்லியது போல வெள்ளிக்கிழமை தோறும் சாம்பிராணி புகை காட்டி, ஊதுபத்தி புகை காட்டி, அதை பூஜை வைத்து வழிபட்டோமேயானால் நமக்கு அநேக நன்மைகள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய இன்னல்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு ஒரு நேர்மறை எண்ணங்கள் உருவாகும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனசுக்கு நிம்மதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.